திருச்சிற்றம்பலம். திருத்தூங்கானைமாடம் பழந்தக்கராகம். ஒடுங்கும் பிணி பிறவி கேடென்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் அடங்குமிடங்கருதி நின்றீரெல்லாம் அடிகள் அடி நிழற் கீழாலாம் வண்ணம் கிடங்கும் மதிலும் சுலாவியெங்கும் கெழுமனைகள் தோறும் மறையினொலி தொடங்கு கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. பிணிநீர் சாதல் பிறத்தலிவை பிரிய பிரியாத பேரின்பத்தோடு அணிநீரமேலுலகம் எய்தலுரில் அறமின் அறிமின் குறைவில்லை ஆனேருடை மணிநீலகண்ட உடைய பிரான் மலைமகளும் தானும் மகிழ்ந்து வாழும் துணிநீர் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. சாணாலும் வாழ்நாளும் தோற்றமிவை சலிபாய வாழ்க்கை ஒழிய தவம் ஆமாறறியாது அலமந்து நீர் அயர்ந்தும் குறைவில்லை ஆனேருடை பூமானலங்கல் இலங்கு கொன்றை புனல் பொதிந்த புன் சடையினான் உறையும் தூமான் கடந்தை தட கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. ஊன்றும் பிணி பிறவி கேடென்றிவை உடைத்தாய வாழ்க்கை ஒழிய தவம் மான்று மனங்கருதி நின்றீரெல்லாம் மனம் திரிந்து மண்ணில் மயங்காது நீர். மூன்று மதிலெய்த மூவாச்சிலை முதல்வர் கிடம்போலும் முகில் தோய் பொடி தோன்றும் கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. மயல் தீர்மையில்லாத தோற்றமிவை மரணத்தோடொத்தொழியும் ஆரதலால் மரணத்தோடொத்தொழியும் ஆராதலால் வியல் தீர மேலுக மெய்தலுரின் மிக்கொன்றும் வேண்டா விமலனிடம் உயர்தீர ஓங்கிய நாமங்களால் ஓவாது நாளும் அடிபரவல் செய் துயர் தீர்க்கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. பன்னீர்மை குன்றி செவி கேட்பிலா படர்நோக்கின் கண் பவளம் நிற நன்னீர்மை குன்றி திரை தோலோடு நரை தோன்றும் காலம் நமக்காதல் முன் பொன்னீர்மை துன்ற புறந்தோன்று நற்புனல் பொதிந்த புன்சடையினா உறையும் துண்ணீர் கடந்தை தடம் கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. இறையூன் துகளோடிடுக்க எய்தி இழிபாய வாழ்க்கை ஒழிய தவம் நிறையூன் நெறி கருதி நின்றீரெல்லாம் நீள்கழலே நாளும் நினைமின் சென்னி பிறை சூழலங்கள் இலங்கு கொன்றை பிணையும் பெருமான் பிரியாத நீர் துறை சூழ்கடந்தை தட கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. பல்வீழ்ந்து நா தளர்ந்து மெய்யில் வாடி பழிப்பாய வாழ்க்கை ஒழிய தவம் இல் சூழிடங்கருதி நின்றீரெல்லாம் இறையே பிரியாதெழுந்த போதும் கழல் சூழற கண் கதறச் செய்தான் காதலியும் தானும் கருதி வாழும் தொல் சீர்கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. நோயும் பிணியும் அருந்துயரமும் நுகருடைய வாழ்க்கை ஒழிய தவம் வாயும் மனம் கருதி நின்றீரெல்லாம் மலர்மிசைய நான் முகனும் மண்ணும் விண்ணும் தாய அடியலந்தான் காண மாட்டா தலைவர் கிடம் போலும் தன் சோலை விண்டு.
ஓயும் கடந்தை தட கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. பகடூர் பசினலிய நோய் வருவதா வருதலார் பகடூர் பசினலிய நோய் வருதலார் பழிபாய வாழ்க்கை ஒழிய தவம் முகடூர் மயிர் கடிந்த செய்கையாரும் மூடுதுவராடையாரும் நாடி சொன்ன திகழ் தீர்ந்த பொய்மொழிகள் தேர வேண்டா திருந்திழையும் தானும் பொருந்தி வாழும் துகள் தீர்கடந்தை தடங்கோயில் சேர் தூங்கானை மாடம் தொழுமின்களே. மன்னார் முழவதிரும் மாட வீதி வயல்காழி ஞான சம்பந்தன் நல்ல பெண்ணாகடத்து பெரு கோயில் சேர் பிறையூரியுஞ்சும் தூங்கானை மாடமேயான் பிறையூரியுந்தூங்கானை மாடமேயான் கண்ணார் கழல் பரவும் பாடல் பத்தும் கருத்துணர் கற்றாரும் கேட்டாரும் போய் விண்ணோர் உலகத்து மேவி வாழும் விதியது வேயாகும் வினையுமாயே வினையுமாயுமே விதியது வேயாகும் வினை மாயுமே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நான்காம் திருமுறை திருத்தூங்கானை மாடம். பொன்னார் திருவடிக்கு ஒன்றொன்று விண்ணப்பம் போற்றி செய்யும் என்னாவி காப்பதற்கு இச்சையுண்டேல் இரு கூற்றகல மின்னாரும் மூவிலை சூலமென் மேற்பொறிமேவு கொண்டல் துன்னார் கடந்தையுள் தூங்கானை மாட சுடர் கொழுந்தே. ஆபா சிறு தொண்டன் என நினைந்தான் என்று அரும்பினி நோய் காபாதொழியில் கலகமுன்மேற்பழி காதல் செய்வார். தேவா திருவடி நீர் என்னை பூச்செந் தாமரையின் பூவார் கடந்தையுள் தூங்கானை மாடத்தெம் புண்ணியனே.
கடவும் திகிரி கடவாதொழிய கயிலையுற்றான் படவும் திருவிரல் ஒன்று வைத்தாய் பனி மால்வரை போல் இடபம் பொறி தென்னை ஏன்று கொல்லாயிரும் சோலை திங்கள் தடவும் கடந்தையுள் தூங்கானை மாடத்தென் தத்துவனே. தடவும் கடந்தையுள் தூங்கானை மாடத்தின் தத்துவனே. திருச்சிற்றம்பலம்.